கொல்லிமலை யூடியூப் சேனல்ல பார்க்கக்கூடிய நபர்கள் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வ உபாசனை உள்ள நபர்களுக்கு இந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு புத்தகத்தை நம்ம பதிவு செஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ தக்கன வெயிட் இருக்கும். தெய்வ உபாசனை, இறை வழிபாடு, ஆன்மீகம் உள்ளவங்களுக்கு இந்த புத்தகம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு புத்தகம். இதுல அனைத்து தெய்வத்துடைய எந்திரங்கள், மந்திரங்கள் இருக்கும். அதுபோல தெய்வத்துக்குரிய பிராணா பிரதேசத்துக்கு பண்ணக்கூடிய எந்திரம், எந்தெந்த தெய்வத்துக்கு என்னென்ன எந்திரங்கள் போடணும், என்னென்ன எந்திரங்கள் வரையணும், எப்படி வரையணும், அது எப்படிலாம் சித்தி செய்யணும், அதுக்கு எப்படிலாம் உயிர் ஊட்டணும் அப்படிங்கிறது தெளிவா இந்த புத்தகத்திலே கொடுத்துருக்கோம்.